சவுதி அரேபியாவில் பெண்கள் வாகனம் ஓட்ட விதிக்கப்பட்டிருந்த தடை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி நான்கு முதல் முடிவுக்கு வந்துள்ளது. எனினும் பாலின சமத்துவத்திற்கான போராட்டம் அங்கு இன்னும் முடிவுக்கு வரவில்லை. பெண்கள் எங்கு சென்றாலும் கட்டாயம் ஆண் பாதுகாவலர்களின் துணையோடுதான் செல்ல வேண்டும் எனும் சட்டம் சவுதி பெண்களின் அன்றாட வாழ்வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. சமீபத்திய கொள்கை மாற்றங்களால் சவுதி பெண்கள் முதல் முறையாக கால்பந்து விளையாட்டு மைதானத்தில் போட்டியாட்டத்தை பார்க்க அனுமதிக்கப்பட்டனர். இராணுவ மற்றும் உளவு வேலைகளில் இனிமேல் பெண்களும் சேர முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. பெண்களுக்கான முதல் மிதிவண்டி பந்தயமும் சவுதியில் நடந்துள்ளது. முப்பத்தி இரண்டு வயதாகும் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் சில சீர்திருத்தங்களை செய்ய முயலும் போதிலும் பழமைவாத சமூகமான சவுதி இன்னும் பெண்களுக்கான உரிமையை முழுமையாக வழங்கவில்லை என்றுதான் கூற வேண்டியுள்ளது. இதோ சவுதி பெண்களால் தங்களாகவே சுயமாக இன்னும் செய்ய முடியாத ஐந்து செயல்களை இனி பார்ப்போமா? முதலாவதாக வங்கிக் கணக்கு திறப்பது. ஆண் பாதுகாவலரின் அனுமதி இல்லாமல் சவுதி பெண்களால் வங்கியில் சேமிப்பு கணக்கு தொடங்க முடியாது. சவுதி பின்பற்றும் வஹாபிய இஸ்லாம் பெண்களுக்கு கட்டாயமாக ஆண் பாதுகாவலர்கள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. பெண்களின் தந்தை, சகோதரர், வேறு ஆண் உறவினர் போன்ற யாராகவும் இந்த ஆண் பாதுகாவலர் இருக்கலாம். சில நேரங்களில் கணவரை இழந்த பெண்களின் பாதுகாவலராக அவர்களது மகன்களே இருப்பார்கள். இந்த முறை மனித உரிமை அமைப்புகளால் கடுமையாக விமர்சிக்கப்படுகிறது. இரண்டாவதாக கடவு சீட்டு வாங்குதல் அல்லது வெளிநாடுகளுக்கு பயணித்தல். தங்கள் பெயரில் கடவு சீட்டு, அதாவது பாஸ்போர்ட் வாங்கவும் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளவும் சவுதி பெண்களுக்கு ஆண் பாதுகாவலர்களின் அனுமதி தேவை. வேலை செய்யவும் படிக்கவும் சில வகையான மருத்துவ சிகிச்சைகளை பெறவும் கூட ஆண் பாதுகாவலர்களின் ஒப்புதல் அவசியம். மூன்றாவதாக திருமணம் மற்றும் மன முறிவு செய்தல். திருமணம் செய்யவும் திருமண உறவிலிருந்து விலகவும் சவுதி பெண்களுக்கு ஆண் பாதுகாவலரின் ஒப்புதல் தேவை. மணமுறிவுக்கு பிறகு ஏழு வயதுக்கும் அதிகமான ஆண் குழந்தைகளையும் ஒன்பது வயதுக்கும் அதிகமான பெண் குழந்தைகளையும் வளர்க்கும் உரிமையை பெறுவது பெண்களுக்கு மிகவும் கடினமானது. வேலைக்கு செல்லும் தங்களின் ஊதியம் பிடுங்கப்படுவதாகவும் விருப்பமற்ற திருமண உறவில் கட்டாயமாக தள்ளப்படுவதாகவும் சவுதி பெண்கள் கூறுகின்றனர். நான்காவதாக ஆண் நண்பர்களுடன் காஃபி குடித்தல். சவுதி அரேபிய பெண்களால் உணவு விடுதி ஒன்றுக்கு சென்று ஆண் நண்பர்களுடன் ஒன்றாக அமர்ந்து ஒரு காஃபி கூட குடிக்க முடியாது. உணவகங்களில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனி இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும். குடும்பங்கள் மற்றும் பெண்கள் ஓரிடத்திலும் தனியாக செல்லும் ஆண்கள் ஓரிடத்திலும் சென்று உணவு உட்கொள்ள வேண்டும். கடைசியாக விரும்புவதை அணிந்து கொள்வது. பொது இடங்களில் பெண்கள் உச்சி முதல் பாதம் வரை முழு உடலையும் மறைக்கும் அபயா என்னும் ஆடையைத்தான் அணிய வேண்டும். இதை பின்பற்றாத பெண்கள் மத காவலர்களால் உண்டாகும் பின் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு பிரபல மதகுரு பெண்கள் அபாயா அணிவது கட்டாயம் அல்ல என்று கூறியுள்ளார். இது வருங்காலத்தில் உண்டாக்க உள்ள மாற்றங்களுக்கு ஒரு முன்னோட்டமாக இருக்கலாம்.
நீங்க எங்க Y D M India YouTube சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸ் உடனுக்குடன் பார்க்க வேண்டும் என்றால் கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. God bless you all.